இஸ்ரேலினுடைய பொய்யை உடைத்து நெதன்யாகுடைய முகத்தில் கரியை வாரி பூசியிருக்கிறது கனடா. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், ஐக்கிய நாட்டு நிறுவனத்தினுடைய ஒரு மிக முக்கியமான அமைப்பு UNRWA என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்பினுடைய வேலை என்ன? அதாவது போர் நடக்கக்கூடிய இடம், இயற்கை பேரழிவுக்குள் சிக்கிய இடங்கள், இப்படி மக்கள் மிகப்பெரிய பிரச்சனையில் இருக்கக்கூடிய இடங்களுக்கு உதவிக்காக செல்லக்கூடிய, ஓடோடி சென்று உதவி செய்யக்கூடிய ஒரு அமைப்பினுடைய பெயர் தான் இந்த UN கீழ் இயங்கக்கூடிய UNRWA என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்பு மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். இஸ்ரேலினுடைய பொய்யை உடைத்து நெதன்யாகுடைய முகத்தில் கரியை வாரி பூசியிருக்கிறது கனடா. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், ஐக்கிய நாட்டு நிறுவனத்தினுடைய ஒரு மிக முக்கியமான அமைப்பு UNRWA என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்பினுடைய வேலை என்ன? அதாவது போர் நடக்கக்கூடிய இடம், இயற்கை பேரழிவுக்குள் சிக்கிய இடங்கள், இப்படி மக்கள் மிகப்பெரிய பிரச்சனையில் இருக்கக்கூடிய இடங்களுக்கு உதவிக்காக செல்லக்கூடிய, ஓடோடி சென்று உதவி செய்யக்கூடிய ஒரு அமைப்பினுடைய பெயர் தான் இந்த UN கீழ் இயங்கக்கூடிய UNRWA என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்பு காசாவில் பட்டினியால் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய, தண்ணீர் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய, பல்வேறு இன்னல்களை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த அப்பாவி மக்களுக்கு உதவுவதற்காக அது களத்திற்கு செல்கிறது. சென்றவுடன் இஸ்ரேல் அதிகார வர்க்கம், இஸ்ரேல் சைனிஸ்ட் பயங்கரவாத அதிகார வர்க்கம் ஒரு செய்தியை சொன்னது. அதாவது இந்த UNRWA என்று சொல்லக்கூடிய அமைப்பு ஹமாஸோடு நெருக்கமான தொடர்பில் இருக்கிறது. இந்த அமைப்பு கீழ் இருக்கக்கூடிய 12 பேர்ல 6 பேர் ஹமாஸோடு மிகப்பெரிய அளவுல ஒத்துழைத்துக் கொண்டிருக்கிறார்கள், ஹமாஸ் ஆதரவாளர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். உடனடியாக இந்த UNRWA என்ற அமைப்பிற்கு உலக நாடுகள் கொடுத்து கொண்டிருந்த உதவிகள் நிறுத்தப்பட்டது. இஸ்ரேல் சொன்னதுனால உடனே உலக நாடுகள் எல்லாம் அந்த நிதியை வந்துட்டு உடனடியாக நிறுத்திட்டாங்க. இப்ப இந்த நேரத்துல என்ன அப்படின்னா, UN உடனடியாக அதிரடியாக களத்தில் வருகிறது. இது உண்மை அப்படின்னு நிரூபிக்கப்பட்டால் கடுமையான தண்டனை அவர்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டது. இதை விசாரிக்கிறதுக்கு ஒரு விசாரணை கமிட்டி ஒன்றையும் அவர்கள் வைத்தார்கள். விசாரணையுடைய முடிவில் இன்றைக்கு என்ன வந்திருக்கிறது தெரியுமா?
அந்த UNRWA என்ற அமைப்பில் உள்ள யாருமே எந்த தப்பும் செய்யல, அவர்களெல்லாம் நல்லவர்கள். அவர்கள் முழுமனதோடு பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவுவதற்காக சென்றவர்களை ஒழிய அவர்கள் எந்த விதமான மோசமான செயல்களிலும் ஈடுபட்டவர்கள் அல்ல என்பது நிரூபணமாகி இருக்கிறது. இதை இன்றைக்கு இந்த செய்தி வந்ததோட இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய சைனிஸ்ட் பயங்கரவாதம், நான் ஆரம்பத்திலிருந்து சொல்றேன், ரெண்டு விஷயத்துக்காக தான் இவனுங்க வாதரப்பானுங்க. ஒண்ணு பொய் சொல்றதுக்கு, சாப்பிடுறதுக்கு. பொய்களின் மேல் பொய்கள் சொல்லி ஒரு பிம்பத்தை கட்டமைத்து பொய்களின் மேல் கட்டமைத்து வைத்திருக்கிறார்கள் இவருடைய அதிகார வர்க்கத்தை. இப்போ கனடா மிகப்பெரிய ஆவேசத்திற்குள்ளாகி இருக்கிறது. நீ எல்லாம் ஒரு இதெல்லாம் ஒரு பொழப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உடனடியாக பாலஸ்தீன மக்களுக்கு உதவி செய்வோம் என்று சொல்லி $25 மில்லியன் UNRWA என்ற அமைப்பிற்கு உடனடியாக கொடுத்திருக்கிறது. அதை உடனடியாக பாலஸ்தீன மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்கான முயற்சிகள் அந்த இயக்கம் ஈடுபட்டிருக்கிறது. இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய செய்தியை நான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது இன்றைக்கு காலையில் வந்திருக்கக்கூடிய செய்தி, 60,000 பெண்கள், கர்ப்பிணி பெண்கள், தாய்கள் பட்டினியால் காசாவில் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 2 உயிர்கள் இல்லையா? 60,000 தாய்மார்கள் இன்றைக்கு பட்டினியோடு காசாவில் வாடிக்கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி இன்றைக்கு ஊடகங்கள்ல வந்திருக்கிறது. இதுக்கிடையில இஸ்ரேல்காரன் என்ன சொல்றான் தெரியுமா? அவன் எவ்வளவு அவனுக்கு கொழுப்புன்னு பாருங்க. அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, அங்கிருந்து அவனுடைய படைகள் எதுவும் அங்க நிற்கவே முடியல, எல்லாம் அவனு ராஜினாமா செஞ்சுட்டு இருக்கானுங்க, ஓடிட்டு இருக்கிறானுங்க, பெட்டிகள் பெட்டிகளா ஹமாஸ் அனுப்பிட்டு இருக்கு. இந்த நேரத்துல பேசுறதுல ஒன்றும் குறைச்சல் இல்லை, பொய் தான், முழுக்க முழுக்க பொய். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு 3400 புதிதான குடியேற்றங்களை நாங்கள் வந்து அங்க அமைக்க போறோம். எங்கன்னா வெஸ்ட் பேங்க்ல நாங்க அமைக்க போறோம் அப்படின்னு ஒரு கதையை விட்டுருக்கிறாங்க. வெஸ்ட் பேங்கை ஒட்டி உள்ள பகுதிகள் எல்லாம் இன்றைக்கு ஹமாஸினுடைய ஆதிக்கத்திற்குள் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இந்த நேரத்துல புதிதாக இவனுங்க வந்து அங்க வந்து குடியேற்றங்கள், குடியிருப்புகளை உருவாக்க போகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. துவக்கம் முதலே உங்களுக்கு தெரியும், இந்த போர் துவங்கிய நாள் முதலே எவ்வளவு பெரிய பொய்களை கட்டவிழ்த்து விட்டார்கள். பொய்கள் மட்டுமே பேசக்கூடியவர்கள் இந்த இஸ்ரேல் சைனிஸ்ட் பயங்கரவாத அதிகார வர்க்கம்ங்கிறது. பொய்களாவே பேசிட்டு இருக்கிறாங்க. ஹமாஸை பற்றி எவ்வளவு பெரிய அவதூறுகளை பரப்புகிறார்கள், குழந்தைகளை அப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்க அப்படின்னு. ஆனா அது உண்மையா? பிறகு மன்னிப்பு கேட்டார்கள் இல்லையா? அதே மாதிரி அல்ஷிஃபா மருத்துவமனை கீழே வந்து ஹமாஸ் இருக்கு, அதனாலதான் நாங்க இது பண்றோம் அது பண்றோம்னு சொன்னாங்க. ஆனா ஏதாவது பண்ண முடிஞ்சதா? இல்லை. அப்போ முழுக்க முழுக்க ஏன் நீங்க வந்து பாலஸ்தீன மக்களுடைய குடியிருப்புகளை அழித்துக் கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்ற கேள்வி கேட்கும்போது அதுக்கு இஸ்ரேல் என்ன சொன்னா, அதாவது அதுக்கு கீழே தான் சுரங்கம் போட்டு ஹமாஸுடைய சுரங்கங்கள் எல்லாம் பாலஸ்தீன மக்களுடைய குடியிருப்பு கீழே இருக்கு அப்படின்னு சொல்றான். ஆனா என்ன கண்டுபிடிக்க முடிஞ்சு? இதுவரைக்கும் ஒரு சுரங்கத்துக்குள்ள இருந்து ஒரு ஹமாஸ் போராளியை கைது செய்ய முடிந்திருக்கிறதா நெதன்யாகுனுடைய அரசால்? முடியல.
அப்ப முழுக்க முழுக்க பொய்கள். அந்த பொய்கள் எல்லாம் இன்றைக்கு வெட்ட வெளிச்சத்திற்கு வந்து கொண்டிருந்தன. அதெல்லாம் அம்பலப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. இஸ்ரேல் தனித்து விடப்படுகிறது. இஸ்ரேல் பெரும் தோல்வியை சந்திக்கிறது. இஸ்ரேலுக்குள்ளேயே மக்கள் வாழ முடியாத சூழலுக்கு அவர்கள் வேற்று நாட்டை நோக்கி செல்லக்கூடிய காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இஸ்ரேலுக்கு எதிராக அங்கிருக்கக்கூடிய இராணுவமே களத்தில் வருகிறது. இராணுவத்தை சார்ந்த உயர் அதிகாரிகள் எல்லாம் ராஜினாமா செய்யக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். மொத்தத்தில் இந்த நூற்றாண்டின் மாபெரும் தோல்வியை சந்தித்திருக்கிறது இஸ்ரேல் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.